Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம யூடியூப்ல கொடுக்கிற செய்தியானது அநேகருக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கிறத நினைச்சு நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆழ்வார் பாட்டி கொடுக்கிற செய்தியா ஆனாலும் சரி, நான் கொடுக்கிற செய்தி ஆனாலும் சரி, பார்க்கிற அநேக சகோதரர்கள் சகோதரிகள் ஃபோன் பண்ணி சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகள் எனக்கு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் என்னன்னா, எந்த ஒரு செய்தியுமே ஜெபத்தோடு செய்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு என்ன வார்த்தையை குறித்து பிரசங்கிக்க வேண்டும் அப்படி ஜெபம் பண்ணி செய்யறதுனால அந்த வார்த்தைகளை யாருக்கு கொண்டு சேர்க்கணுமோ அவர்களுக்கு ஆவியானவர் கொண்டு சேர்க்கிறார். அப்படி ஆவியானவருடைய சித்தம் அங்கே நிறைவேறுகிறபடியினாலே இந்த செய்தியானது அநேகருக்கு ஆறுதலாக, அநேகருக்கு ஆஹ், கர்த்தருடைய சமாதானத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இன்றைக்கும் இந்த செய்தியை பார்க்கிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சமாதானத்தை, உங்களுக்கு ஒரு ரட்சிப்பை நிச்சயமாக தருவார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் என்னுடைய இருதயத்திலே கொடுத்த வார்த்தை மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்தை நம்ம சற்று தியானிக்க போகிறோம். ஆண்டவர் அவரை தேடி ஏராளமான ஜனங்கள் வருகிறார்கள். அப்படி கூடி வரும் பொழுது அந்த ஜனங்களுடைய முகத்தை பார்க்கிறார். அந்த ஜனங்களுடைய முகம் எப்படி இருக்கிறது? அநேகர் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமா இருந்தாங்களாம். தொய்ந்து போனவர்கள்னா உள்ளத்துல உடைக்கப்பட்டவங்க, ஆஹ் மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிச்சவங்க. அந்த துன்பங்கள், அந்த வேதனைகள் எல்லாம் அவங்களுடைய முகத்துல தெரியுது. அதான் சொல்லுவாங்கல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்றது போல அந்த துயரத்தை துன்பத்தை ஜனங்களுடைய முகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். அது தொய்ந்து போனவர்கள். சிதறப்பட்டவர்கள் அப்படின்னா ஒரு மந்தையை விட்டு பிரிந்து போனவர்கள், ஒரு குடும்பத்தை விட்டு மனசளவுல அன்பின் அளவுல அவங்க பிரிக்கப்பட்டவர்கள். ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு துணை இல்லை. நம்மோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நபரே தன்னை விட்டு பிரிந்து போனா அது எவ்வளவு வேதனையா இருக்கும். அது சிதறப்பட்டவங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்து இயேசு மனதுருகி தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்றார் பாருங்க.
முப்பத்தி ஏழாம் வசனம், தம்முடைய சீஷர்களை நோக்கி அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லுகிறார். அறுப்பு மிகுதி அப்படியானால் வயல் நிலங்கள் விளைந்திருக்கிறது, அதை பக்குவமாக அறுத்து அதை களஞ்சியங்களில் கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு ஊழியர்கள் இல்லை, வேலையாட்கள் இல்லை அப்படின்றத ஆண்டவர் அங்கு சொல்றாரு. அது மட்டுமல்ல, அப்படி பார்த்த ஜனங்களை அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். அவங்க தொய்ந்து போனவங்களா இருக்கிறாங்க, சிதறப்பட்டவங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கர்த்தர் வசனத்தை போதித்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை என்பது கிருபையுள்ள வார்த்தை. அவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கே ஏராளமான ஜனங்கள் கூடி வந்தாங்க. அப்படி துன்பப்பட்டவர்கள், துயரப்பட்டவர்களுக்கு கர்த்தர் வார்த்தையை சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கிறது, விடுதலை கிடைக்கிறது, சமாதானம் கிடைக்கிறது. அவர்கள் அறுவடை செய்யப்படுகிறார்கள். அதாவது விளைந்த பயிரை எப்படி விவசாயிகள் அறுவடை செய்து களஞ்சியத்தில் சேர்ப்பார்களோ அதற்கான அறுவடையை ஆஹ் அறுவடையை இயேசு அங்கு காண்கிறார். இதுல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன வருதுன்னா, இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க, ஆண்டவருக்கு பிள்ளையா இருக்கிறவங்க, கர்த்தரை ஆஹ் ஆராதிக்கிறவர்கள் எல்லாம் அறுவடை செய்யப்பட்டவர்கள், ஆதாயப்படுத்தப்பட்டவர்கள். அப்படி ஏதோ ஒரு துன்பத்துல தொய்ந்து போன முகத்துல சிதறப்பட்டவங்களா இருந்த அவர்களைத்தான் ஆண்டவர் சேர்த்து அறுவடை செய்கிறார். அதை பரலோக ராஜ்யம் என்ற களஞ்சியத்துல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவர்களுக்கு நன்மையும் கிருபையும் அளிக்கிறார். ஒருவேளை நீங்க இன்னைக்கு இந்த வசனத்தின்படி தொய்ந்து போனவர்களா, உள்ளத்துல உடைக்கப்பட்டவங்க, உள்ளத்துல சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, ஆறுதல் இல்லை, கடன் பாரம், பிரிவினைகள், சண்டைகள், சலசலப்புகள், நிம்மதி இல்லை, உறக்கம் இல்லை, இப்படி இருக்கீங்கன்னா நீங்க தான் விளைந்த ஒரு பயிர். உங்களை எப்படியாகிலும் அறுவடை செய்து ஆதாயம் செய்து பரலோக ராஜ்யம் என்ற களஞ்சியத்துல சேர்ப்பது தான் ஆண்டவருக்கு ரொம்ப சித்தமா இருக்கு. நீங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோட உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் அறுவடை செய்யப்படுகிறீர்கள், நீங்கள் களஞ்சியத்திலே சேர்க்கப்படுகிறீர்கள். இதைத்தான் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல இயேசு அழகாக சொல்லுகிறார், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படப்படுகிறவர்கள் தரித்திரம் பிடிச்சவர்கள், சபிக்கப்பட்டவர்கள் ஆண்டவர் சொல்லல. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க எல்லாருமே ஒரு காலத்துல துன்பத்துல, துயரத்துல, வேதனையில இருந்தவங்க தான்.
என்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு துயரம் வந்ததுனால தான், துன்பம் வந்ததுனால தான் மதுபானம் என்ற அந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாது, டாக்டர் சொல்லிட்டாரு நீ அந்த குடியை விட்டா ஏதோ கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம ஆண்டவரே என்று ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்படிதான் எல்லாருமே ஏதோ ஒரு துன்பத்துல ஏதோ ஒரு துயரத்துல தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். உங்களுடைய துன்பம் உங்களுடைய துயரம் மாறணும்னா நீங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தைரியமா வெளியரங்கமா ஏற்றுக்கொள்ளுங்க. யாருக்கும் ப பயந்தோ யாருக்காகவும் வெட்கப்பட்டோ ஆண்டவரை விட்டு விடாதீங்க. இன்னொன்று, ஏதோ ஒரு நன்மைக்காக மட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எனக்கு ஆண்டவர்கிட்ட போனா அந்த வியாதி தீரும், ஆண்டவர்கிட்ட போனா என் குடும்பத்துல சமாதானம் வரும் அப்படி என்பதற்கு மட்டுமாகவே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவரை முழு இருதயத்தோடு அவரை நேசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஜெப கூட்டங்களுக்கு ஏராளமான ஜனங்கள் வருவாங்க. பிசாசின் பிடியில துன்பம் தாங்க முடியல, தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு வருவாங்க. அவர்களுக்கு ஆண்டவர் தயவு கூர்ந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார், ஒரு சமாதானத்தை கொடுப்பார். சமாதானத்தை பெற்றதுக்கு அப்புறம் அவங்க ஆண்டவரை விட்டே விலகி போயிடுறாங்க. அவங்க விட்டு வந்த அந்த காரியத்துக்கே திரும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவரை நினைக்கிறது இல்லை, ஆண்டவருடைய ஊழியக்காரங்களை நினைக்கிறது இல்லை, ஜெப கூட்டத்தை நினைக்கிறது இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவரே, நீர் மெய்யான தெய்வம், நீர் ஜீவனுள்ள தேவன், நான் உம்மை பிடித்து கொள்வேன் என்று உறுதியாக பிடித்து கொள்ளும் பொழுது நாம் அறுவடை செய்யப்படுகிறோம், பரலோக ராஜ்யம் என்ற களஞ்சியத்திலே சேர்க்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பரிதவிக்கிறார். தொய்ந்து போன முகங்களை பார்த்து ஆண்டவர் மனது உருகினார் என்று வாசிக்கிறோம். அந்த அது எப்படிப்பட்ட சூழ்நிலை தெரியும்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுற்றி ஏராளமான ஜனங்கள் இருக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக ஜனங்கள் கூடி வருகிறார்கள். அப்பொழுது இயேசுவுக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை. சாப்பிடக்கூட நேரம் இல்லாதபடிக்கு ஜனங்கள் வாராங்க, அற்புதத்தை பெறுறாங்க, சமாதானத்தை பெறுறாங்க. அப்படி அவருக்கு ஒரு கொஞ்சம் கூட ஓய்வு கொடுக்காம ஜனங்க கூடி வர்றாங்க. அந்த சூழ்நிலையில ஆண்டவர் இயேசு சொல்றார், நாம அக்கறைக்கு போவோம், அக்கறைக்கு போய் சற்றே இள இளைப்பாறுவோம், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு திரும்ப இந்த மக்கள்கிட்ட வருவோம்னு சொல்லி சீடர்களோடு இப்படிப்பட்ட ஒரு ஆற்றை கடந்து அக்கறைக்கு செல்கிறார்கள். அக்கறையில போய் இயேசு அவருடைய சீடர்கள் இறங்குறதுக்கு முன்னாடியே இந்த ஜனங்கள் குறுக்கு வழியா எப்படி வந்தாங்களோ தெரியல, அவர் அக்கறையில போய் இறங்குறதுக்கு உள்ளால ஜனங்க அங்க வந்து சேர்ந்துட்டாங்க. அதை பார்க்கிறார். பார்த்த உடனே இயேசுவுக்கு கோபம் வந்திருக்கணும்ல, ஊழியக்காரங்களுக்குன்னா கோபம் வந்திருக்கும். எனக்கு சாப்பிடக்கூட நேரம் தர மாட்டீங்களா, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கத்தானே நான் அங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்களை கடிந்து கொள்ளலை. அந்த ஜனங்களுடைய முகத்தை பார்க்கிறார். அவங்க சிதறப்பட்டிருக்கிறாங்க, தொய்ந்து போயிருக்கிறாங்க.
அவங்களுக்கு நான் ஆறுதல் செய்யணுமே அப்படின்னு சொல்லி அநேக வார்த்தைகளை, சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார் என்று வேத புத்தகத்திலே வாசிக்கிறோம். மீன்கள் நிறைய துள்ளுது, நல்லா அழகா பெரிய பெரிய மீன்லாம் துள்ளுது. அப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். இந்த வேத புத்தகத்தை உங்களுக்கு வேத புத்தகம் இல்லைன்னா ஒன்றை வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது எங்களுக்கு தகவல் கொடுங்க, அட்ரஸ் கொடுங்க. உங்களுக்கு குறைந்த விலையில நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு நான் முழு வேத புத்தகத்தை நாங்கள் அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறோம், தபால் செலவு உட்பட. அந்த வேதத்தை வாசிங்க. வேதத்தை வாசித்து என்ன துன்பமானாலும் சரி, என்ன துயரமானாலும் சரி, ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. ஆண்டவரை நீரே கதி. அப்படி வந்தவங்க தான் ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அற்புதத்தை பெற்றுக்கொள்றேன், நான் போயிடுவேன், எனக்கு அற்புதம் மட்டும்தான் வேணும். அவர் வந்து கிளினிக் வச்சிருக்கிற ஒரு டாக்டர் அல்ல. டாக்டர்கிட்ட போகிறோம், காய்ச்சல்னு போகிறோம், டாக்டர் ஊசி போடுறாரு, ஃபீஸ் வாங்குறாரு, அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் நமக்கும் டாக்டருக்கும் எந்த உறவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு பலவீனம் வந்தால் தான் டாக்டர் தேவை. அப்படி அல்ல. ஆண்டவர் இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளணும். இவர் மெய்யான கிறிஸ்து, இவர் இரட்சகர், எனக்காக என் பாவத்துக்காக ஜீவனை கொடுத்தவர் என்று அவர் மீது அன்பு கூர்ந்து அவரை முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு பரிபூர்ண சமாதானம் உண்டாகும். ஆஹ் மனுஷர்கள் பலர் இன்றைக்கு துன்பத்திலும் துயரத்திலும் தொய்ந்து போன இருதயத்தோடு, உடைக்கப்பட்ட இருதயத்தோடு, சிதறப்பட்டவர்களா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரே அருமருந்து எது என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை உறுதியா பற்றி கொள்ளுங்க. அவர் உங்கள் மேல் மனதுருக்கமுள்ள ஆண்டவர். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், உங்களுக்காக பரிதவிக்கிறார், உங்கள் மேல் மனதுருகுகிறார், உங்களுக்கு சமாதானம் தருகிறார். வேற ஒன்றுமே இல்லை, வேற ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு தெய்வம் பூமியில இல்லை. இயேசுவை உறுதியா பற்றி கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய அதிசயங்கள், அற்புதங்கள் நடக்கும். நீங்க எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த களஞ்சியம் என்ற அந்த பரலோக ராஜ்யத்துல சேர்க்கப்படுவீங்க. அந்த களஞ்சியத்துல சேர்க்கப்படுறதுக்கு வேற எந்த ஒரு வழியும் இல்லை. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கு. அவரை பற்றி கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் சாதாரணங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரால உடனே மாற்ற முடியும், உடனே உங்களை சுகப்படுத்த முடியும், உடனே உங்களுக்கு சமாதானம் தர முடியும். அவரை உறுதியா பற்றி கொண்டா. சரி, இந்த பகுதியில இப்போ யாருமே இல்லை. நல்ல ஒரு ஒரு அமைதியான இடம், நல்லா நம்ம ஜெபம் பண்ணலாம். எனக்கு பக்கத்துல ஆட்கள்லாம் இருந்தா பேசுறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அங்கே கூட போனேன். அங்கே சில மீனவர்கள் மீன் பிடித்து கொண்டிருந்தாங்க. அதனால இங்கே வந்துட்டேன். இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்காக செபிக்க போகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் கேள்விப்படுறோம். ஜனங்கள் ஃபோன் பண்ணி அழுற காரியங்கள். நேற்று இரவு ரெண்டரை மணிக்கு ஒரு சகோதரர் ஃபோன் பண்ணுறார். என்ன திடீர்னு ஃபோன் அடிக்குதுன்னு சொல்லி ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா மணி ரெண்டரை. யார் ஃபோன் பண்ணுறான்னு பார்த்தா ஒரு சகோதரன், எனக்கு கடன் பாரம், எனக்கு தாங்க முடியல, எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்றாரு. ரெண்டரை மணிக்கு ரெண்டரை மணிக்கு ஜெபம் பண்ணிட்டு அப்போ நான் காலையில் என் மனைவிட்ட சொன்னேன், ஒருத்தர் ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, அது என்ன அவங்களுக்கு தெரியாதா, இது எந்த மனுஷனாலும் தூங்குற நேரமாச்சே, இப்படி ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது என் மனைவி சொன்னா, அவருக்கு அந்த ரெண்டரை மணிக்கு என்ன பிரச்சனையோ, அவர் என்ன முடிவெடுத்திருந்தாரோ, ஏதோ ஒரு உள்ளத்தில் அவருக்கு ஒரு ஏவுதல் வந்திருக்கும். அப்போ நீங்கள் அந்த ரெண்டரை மணிக்கு ஜெபம் பண்ணதுனால அவருக்கு என்ன மாற்றம் வந்துச்சோ, என்ன சமாதானம் வந்துச்சோ, வந்திருக்கலாம். அப்படின்னா, ஏன்னா அவருக்கு தெரியாதா, ஒரு ரெண்டரை மணிக்கு ஒரு ஊழியக்காரனுக்கு ஃபோன் பண்ணுறமே, அவங்கள தூங்குற நேரமாச்சே, நல்லா அயர்ந்து தூங்குற நேரமாச்சே அப்படின்னு அவருக்கு தெரியாதா? இருந்தாலும் வேதனை தாங்க முடியல, ஃபோன் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணேன். பாருங்க, அவ்வளவு வேதனையில ஜனங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்கள் வேதனைக்கு எல்லாம் இன்றைக்கு ஆண்டவர் முடிவை தரப்போகிறார். ஜெபம் பண்ணுவோமா? அது எப்பேற்பட்ட என்ன வேதனையாக இருந்தாலும் ஆண்டவரால் விடுதலை தர முடியும். ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா ஆண்டவரே, ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் பார்த்து உடைக்கப்பட்ட இருதயத்தோடு, தொய்ந்து போன முகத்தோடு, சிதறப்பட்ட, பிரிக்கப்பட்ட, துரத்தப்பட்ட நிலையில இருக்கிறாங்களோ ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதல் வார்த்தையை சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக, என்ன பிரச்சனையில் இருந்தாலும் அதை உம்மால் தீர்க்க முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. உம்மால் கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை. சாதாரண காய்ச்சலையும் சுகப்படுத்தினீர் ஆண்டவரே, மரணத்துக்கு ஏதுவான வியாதியையும் சுகப்படுத்தினீர், மரித்து போன மனுஷனையும் சுகப்படுத்தினீர், மரித்து நான்கு நாட்களான லாசருவையும் உயிரோடு எழுப்பினீர் ஆண்டவரே. உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த நாளிலும் இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு கண்ணீரோடு, கவலையோடு, தொய்ந்து போன முகத்தோடு ஆண்டவரே, யாரெல்லாம் பாரத்தோடு ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் விரும்பி கேட்கிற காரியத்தை நீங்க கொடுங்கப்பா. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீரே, அதே வார்த்தையை இந்த ஒவ்வொரு பிள்ளைகளிடத்துல நீங்க கேளுங்கப்பா. மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், மகனே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டு அவர்களுக்கு என்ன கேட்கிறாங்களோ அதை கொடுத்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, விடுவீங்க ஆண்டவரே. இவர்கள் அஹ், அறுவடைக்கு தயாரான பயிர்கள் ஆண்டவரே. இவர்களை பக்குவமாக அறுவடை செய்து பரலோக ராஜ்யத்திலே நீர் சேர்க்கும்படியாக, பரலோக ராஜ்யம் என்ற களஞ்சியத்திலே சேர்க்கும்படியாக ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, ஜெபித்திருக்கிறோம். இது ஏதோ ஒரு சாதாரண ஒரு அஹ், நிகழ்ச்சி அல்ல. இந்த ஜெபத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம் வரும், சமாதானம் வரும். நீங்க எதிர்பார்த்திருக்க எதிர்பார்த்தே இருக்காத ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் தருவார்.